மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆங்கிலத்தில் wearing your heart on your sleeve அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, உள்ளத்தை உள்ளங்கையில் வைத்து வாழ்வது. அதுதான் அதுக்கு அதோட அர்த்தம். seeman அண்ணனை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஆளாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் யார்கிட்ட பேசினாலும் எங்கே இருந்தாலும் அவரோட இயல்பு மாறாமல் இருப்பார். அப்படி வாழ்கிறது ரொம்ப எளிது. அப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக தான் வாழ்க்கையை சுமை இல்லாமல் முன்னால் எடுத்துகிட்டு போக முடியும். அவன் நினைச்ச காரியத்தை செய்ய முடியும். தன் இயல்பிலே இருக்கணும். தன் இயல்பிலே தலைமை பண்பும், தன் இயல்பிலே அரசியலில் ஊர்னதும், தன் இயல்பிலே வாசிப்பு பழக்கமும், தன் இயல்பிலேயே ஒரு கொள்கையை சென்று அடையணும் அப்படின்னு ஒரு உறுதி கொண்ட ஒரு மனிதனாக தான் அண்ணன் seeman அவர்களை நான் பார்க்குறேன். அது வந்து நான் ஒவ்வொரு வாட்டியும் உங்ககிட்ட வந்து பேசும்போதும் உள்ளத்தை உள்ளங்கையில் வச்சுட்டு தான் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். எனக்கு இது ஒரு சுமையாகவே தெரியாது. வேலையை விட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம சொந்தங்கள்கிட்ட ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேசிட்டு போகிறது வந்து எனக்கு ஏதோ என்னோடய தாய் தந்தையர்கிட்ட இல்லைன்னா என் தங்கைகிட்ட பேசுகிற மாதிரி ஒரு உணர்வு தான் எனக்கு ஏற்படும். அதே ஒரு உணர்வை தான் நீங்களும் எனக்கு கருத்துக்கள் மூலமாகவும் கொடுத்த உணர்வுகள் மூலமாகவும் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை மூலமாகவும் எனக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. விஜயை பொறுத்த வரைக்கும் அவரை வந்து ஒரு நல்ல ஒரு அரசை கொடுத்துருவார், ஒரு தூய்மையான ஒரு அரசியலை பேசுவார், இல்லை ஒரு க்ளீன் கவர்மெண்ட்டை கொடுத்துருவார் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் எனக்கு இல்லை. ஆனால் அவருக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது, அவருக்கு ஒரு பலம் இருக்குது. அந்த பலத்தை நான் மதிக்கிறேன். இன்னைக்கு ஈரோட்டில் அவர் நடத்தி முடிச்சிருக்கிற அந்த கூட்டத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. அவர் ஒரு அரசியல் பண்ணுறாரு, அவர் ஒரு நல்ல ஒரு கேம் பிளானை எடுத்துகிட்டு போகிறாரு அப்படிங்கிறத மட்டும் என்னால் உணர முடியுது. நம்ம அவர் என்ன பேசினாலும் அவரை விமர்சிக்கணும், இல்லை அவர் செய்யக்கூடிய அரசியலை வந்து நம்ம அவரோட எதிர் துருவத்தில் இருக்கிறனாலே அவரை விமர்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வையில் பார்க்காம, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு மக்களுக்கான கள அரசியலை பண்ண வரல. ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் லஞ்ச ஒழிப்பு ஒரு பாசறைன்னு ஒன்று வச்சு மக்கள் லஞ்சம் கொடுத்த காசை திருப்பி வாங்கக்கூடிய ஒரு பாசறை இருக்குது. குருதி குடைன்னு ஒரு பாசறை இருக்குது. அதே மாதிரி வீரத்தமிழ் முன்னணின்னு ஒரு பாசறை இருக்குது. இயற்கை சுற்றுச்சூழலுக்கான பாசறை இருக்குது. இதுதான் மக்கள் அரசியல். நம்ம நாம் தமிழர் கட்சியில் பண்ணுறது மக்கள் அரசியல். விஜய் பண்ணுறது வந்து ஒரு விளம்பர அரசியல், வியாபார அரசியல். அந்த ஒரு இடத்துல நான் பார்க்குறேன். ஆனால் அரசியலும் பண்ணுறாரு. நம்ம வந்து ஒருத்தரோட அரசியலுங்கிறது ஒரு வாலண்டரி ஆர்கனைசேஷன் தான். இந்த மாதிரி தான் பண்ணணும், இப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒரு ஆளுக்கு டிக்டேட் பண்ண முடியாது. அவங்க என்ன மாதிரி அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஆனால் பொது வெளியில் அதை விமர்சிக்கக்கூடிய உரிமை, அதை எடுத்து மக்கள்கிட்ட சொல்லக்கூடிய உரிமை. ஏன்னா நம்மளும் அதே மக்கள்கிட்ட தான் நம்ம வாக்கு கேட்டு போகிறோம், அவரும் அதே மக்கள்கிட்ட தான் வாக்கு கேட்டு போகிறாரு. அப்போ அவரை தாண்டி நமக்கு ஏன் போட வேண்டியிருக்கு அவசியம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லி தான் ஆக வேண்டியிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து விஜயோட பயன் நாம் தமிழர் கட்சிக்கு என்னன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவரால் திமுக மேலே ஒரு கடுமையான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டரை உருவாக்க முடியும். அதை நான் ஆரம்ப காலத்துலேருந்தே உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாம் தமிழர் கட்சி 15 வருஷமாக திமுகவை விமர்சித்து வரும்போது எரும மாட்டில் மழை பெஞ்ச மாதிரி போயிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி தான் ஊடகங்களும் அப்படியே போயிட்டு இருந்துச்சு. நம்ம என்ன விமர்சனங்கள் எடுத்து வைக்கிறோம், எவ்வளோ ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் எடுத்து, கோடி விமர்சனங்கள் வச்சுருக்கோம், கோடி போராட்டங்கள் நடத்தியிருக்கோம், அவ்வளோ பேசியிருக்கோம், அவ்வளோ மக்களுக்கான அரசியல் நம்ம எடுத்து பேசியிருக்கோம். இடஒதுக்கீடுலேருந்து நெல் ரோட்டில் கடந்து மழையில் முளைக்கிறதுலேருந்து ஒவ்வொரு புயலுக்கும் தண்ணி ஊருக்குள்ளே வர்றதுலேருந்து லஞ்சம் ஊழல்ல இருந்து எவ்வளவோ விஷயங்களை நம்ம எடுத்து நம்ம பேசியிருக்கோம். எவ்வளோ விஷயங்களுக்கு களப்போராட்டங்கள் நடத்தியிருக்கோம். ஆனால் அவ்வளோ ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். இவ்வளோ ஆர்ப்பாட்டங்கள், இவ்வளோ மேடை பேச்சுக்கள் நீங்கள் மொத்தமாக கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மக்கள் பிரச்சனைக்காக அதிகமாக ப்ரெஸ் மீட் பண்ணுறவர் அதோட ரெக்கார்டு அண்ணன் தான் வச்சிருக்காரு, seeman அண்ணன் தான் வச்சிருக்காரு. அதே மாதிரி அதிகமாக மேடை பேச்சில் மக்கள் பிரச்சனை எடுத்து பேசியிருக்கிற நீங்கள் ஒரு கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா seeman அண்ணன் தான் பேசியிருப்பார் கடந்த ஒரு 10 வருட காலங்களில். இந்த மாதிரி மக்களுக்காக நித்தம் நித்தம் பேசுறது வந்து எப்படின்னா, மக்களோட அரசியல்லே மக்களோட பிரச்சனையிலே அவன் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனை ஊறி கிடந்தாதான் அந்த மாதிரி பண்ண முடியும். ரத்தம் நாடி நரம்பு எல்லாத்துலேயும் ஊறி போன ஒருத்தனால தான் இந்த மாதிரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த காலையில நீ எந்திரிக்கிறதுல இருந்து நைட்டு நீ தூங்க போற வரைக்கும் அந்த சிந்தனை உன்னை உலுக்கிக்கிட்டே இருக்கும், உன்னைய அதை நோக்கி செலுத்திக்கிட்டே இருக்கும் வாழ்க்கையை. அதுதான் அரசியல். அவன் தான் தலைவன், அவன் தான் அரசியல்வாதி. காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து நான் வேலைக்கு போகும்போது காலையில் உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு குறுங்காணொலி போடுவேன். அப்பவும் எனக்கு சிந்தனை அரசியல் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். இன்னைக்கு நடந்த நாட்டு நடப்பு என்ன, இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, நாம் தமிழர் கட்சியை ஒரு அங்குலம் வெற்றியை நோக்கி நகர்த்துறதுக்கு நம்ம என்ன சிந்தனை இன்னைக்கு சொல்லலாம், என்ன கருத்தை சொல்லலாம் அப்படிங்கிறதான் என் எண்ணத்தில் காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். அது போக அதுக்கப்புறம் ஏன் பொழப்ப பார்க்கறதுக்கு காலையில் ஒரு 9 மணிலேருந்து சாயங்காலம் ஒரு 7 மணி வரைக்கும் அதை பார்த்துட்டு திருப்பி வந்து வீட்டுக்குள்ளே கால் எடுத்து எடுத்து வச்ச உடனே இன்னைக்கு அடுத்தது இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, அதில் என்னென்ன நம்ம கருத்து சொல்லலாம், நாம் தமிழர் கட்சி அடுத்து ஒரு அங்குலம் வெற்றியை நோக்கி நகர்த்துறதுக்காக என்ன ஒரு கருத்தை நம்ம பேச முடியும், என்ன பாலிடிக்ஸை பேச முடியும், என்ன ஒரு கருத்து எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிறதான் சிந்தனையில் ஓடிக்கிட்டே இருக்கும். தூங்குறதுலேருந்து எந்திக்கிறதுலேருந்து அது உன் வாழ்க்கையை வந்து அதை நோக்கி நகர்த்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் அரசியல்வாதினா அதுதான். அவனுக்கு வேற என்ன சொல்றது, இது உனக்கு உன்னோட வாழ்க்கை இதுதான், உன்னோட நோக்கம் இதுதான் நீ தீர்மானிச்சிட்ட அப்படின்னா மற்றது எல்லாமே அதை சுற்றி தான் சுழலுமே தவிர உங்களுக்கு மற்ற விஷயங்கள் இதை வந்து பாதிக்கிறதுக்கு உன்னோட இயல்பே அனுமதிக்காது. அதுதான் உண்மை. ஆனால் விஜய் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன் இயல்புக்கு மாறாதான் அரசியல் பண்ணுறாரு. அது நம்ம மேடையில் அவர் பேசும்போதும் சரி, அவர் அரசியல் பேசும்போதும் சரி, அவர் ரியாக்ட் பண்ணும்போதும் சரி, எல்லாத்துலேயுமே நம்மளால் உணர முடியுது. ஆனால் இதில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு விஜய் களத்தில் வந்து நிற்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, திமுக மேலே நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் எடுத்து வச்ச விமர்சனங்கள்லாம் அந்த அளவுக்கு ஊடகங்களால் எடுத்துகிட்டு போகப்படலை. ஆனால் விஜய் திமுகவை பற்றி விமர்சனம் எடுத்து வச்சா எல்லா இடத்துலையும் தீய சக்தி திமுக அப்படிங்கிறது ஃப்ளாஷ் ஆகுது. திமுக மேலே இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் ரொம்ப உயருது. அது நமக்கு நாம் தமிழர் கட்சிக்கு அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு லாபமாக முடியும் அப்படின்னா, திமுகக்கு எதிரான வாக்கு வங்கி பிளவுபடும். திமுகவை வெறுக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒன்று விஜய்க்கு போடுவாங்க, இல்லைன்னா அதிமுகவுக்கு போடுவாங்க, இல்லைன்னா நாம் தமிழருக்கு போடுவாங்க. இந்த மாதிரி 3 வகையாக திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிளவுபடும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த 3 பேரில் யார் முந்தி நிற்க போகிறா அப்படிங்கிற ஒரு தேர்தலாக இந்த 26 தேர்தல் அமையும் அப்படிங்கிறதான் என்னோட பார்வை. இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிறவங்க, தமிழ் தேசிய கொள்கையை ஆதரிக்கிறவங்க, தம்பி தங்கைகள் எல்லாரும் எதை நோக்கி பயணிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னா, இந்த இடத்துல இந்த 2 கட்சிகளையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு முன்னால் நிற்க போகுது தனியாக, அதாவது நாம் தமிழர் கட்சி தனியாக, நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டிலேயே இது முழுக்க முழுக்க எங்கள் கொள்கை கிடைச்ச வாக்கு, எங்களோட அரசியல் கிடைச்ச வாக்குன்னு சொல்ல முடியும். நீங்கள் ஒரு கட்சி 8.2 விழுக்காடு 36 லட்சம் மக்கள் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் 2021 தேர்தல், 2016 தேர்தல், 2011 தேர்தல்லாம் நாம் தமிழர் கட்சி நிற்கும் போது இவங்க வெற்றிக்குண்டான வாய்ப்பு இல்லை, ஆனால் இவங்க அரசியலுக்கு உண்டான வாக்கை நம்ம செலுத்தணும், இவங்க நம்ம அரசியலை பேசுகிறாங்க, இவங்க நமக்கான அரசியலை பேசுகிறாங்க, அதனால இவங்களுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னா 1.1 விழுக்காடுலேருந்து 8.2 விழுக்காடு வரைக்கும் நம்ம யாருக்காக அரசியல் பேசுகிறோமோ அவங்க அதை உணர்ந்து நமக்கு வாக்களிச்சனால தான் 8.22 விழுக்காடு வந்திருக்கு. இவங்க யாருமே இந்த 36 லட்சம் மக்களுமே திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம்னு வாக்களிச்சவங்க இல்லை. அப்படி வாக்களிச்சிருந்தாதான் அவங்க வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க எல்லாருமே நாம் தமிழர் கட்சி அவங்களுக்காக பேசுது, நாம் தமிழர் கட்சி இந்தந்த மக்களுக்காக அரசியல் எடுத்து வைக்குது, இடஒதுக்கீடு பிரச்சனையாகட்டும், விவசாயிகள் பிரச்சனையாகட்டும், தொழிலாளர்கள் பிரச்சனையாகட்டும், எவ்வளவோ பிரச்சனைகள், மாணவர்கள் பிரச்சனையாகட்டும், எவ்வளவோ பிரச்சனைகளை பேசுகிறாங்க. அரசு மருத்துவர்கள், அரசு செவிலியர்கள், அரசு ஆசிரியர்கள், எவ்வளவோ பிரச்சனை நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்குது. கடைசியாக பாரதியார் மூலமாக பிராமண சமூகத்துக்கு இது வரைக்கும் புறக்கணிக்கப்பட்ட வந்த சமூகம் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு உண்டான அரசியலை எடுத்து வைக்கிறாரு. பெரிய கடப்பாறை எடுத்து திராவிட ஆட்சிகளை புரட்டி போடுவேன் அப்படிங்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு யாருக்காக அரசியல் பேசுகிறாங்கிறத அவங்க உணர்றாங்க. அதனால தான் நாம் தமிழர் கட்சியை நோக்கி வாக்குகள் வருது. இந்த வாக்குகள் அவங்களுக்கான அரசியல் வாக்குகள், இது இந்த எனக்காக நாம் தமிழர் கட்சி பேசுதுன்னு போடுற வாக்குகள். அவங்க நாம் தமிழர் கட்சியை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா விஜய் பேசுகிற அரசியல் எல்லாமே திமுக என்ன சொல்லுதோ, திமுக என்ன பண்ணுதோ அதே இதை நான் வந்து பண்ணுறேன் அப்படிங்கிறார். அதுதான் அவரோட அரசியல். அது எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, விஜயோட மக்கள் இயக்கத்திலேருந்து ஒரு தம்பி சொல்லியிருந்தார். அதாவது விஜயோட மக்கள் இயக்கத்திலேருந்து இலவச திருமணங்கள் பண்ணி வைக்கும்போது அந்த தாலியை வாங்குறதுக்காக ஏற்கனவே கல்யாணம் பண்ணி இருக்கிற பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்து புதுசாக கல்யாணம் பண்ண மாதிரியே திருப்பி கல்யாணம் பண்ணி போயிட்டு அந்த தங்கத்தை வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு. அப்படிப்பட்ட ஆட்கள் ஆட்சிக்கு வரும்போது, இல்லை அந்த அளவுக்கு ஒரு பொறுப்புகளுக்கு வரும்போது, மக்கள் சேவைக்கு வரும்போது என்ன மாதிரி திருட்டுத்தனம் பண்ணுவாங்க அப்படின்னு விஜய் மக்கள் இயக்கத்தில் இருந்த ஒரு தம்பியை சொல்கிறாரு. அதே மாதிரி முழுக்க முழுக்க விஜயோட மக்கள் இயக்கத்தில் இருந்தவங்க எல்லாருமே அதிமுக திமுக கட்சிகளை பார்த்து இவங்கள மாதிரி நாமளும் ஒரு காலத்தில் இந்த மாதிரி ஒரு அச்சய பாத்திரத்தில் தேன் கிண்ணத்தில் கையை விட்டு நக்க மாட்டோமா அப்படின்னு நினச்சி வளர்ந்தவங்க தான். அவங்க தான் அந்த பொறுப்புகளுக்காகவும் காசு கொடுத்து உள்ளே வர்றாங்க, காசு கொடுத்து பொறுப்புகள் வாங்குறாங்க அப்படின்னு காசு எடுக்கிறதுக்கு தான் வர்றாங்க. இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு தான் விஜய் மக்கள் இயக்கத்தில், அதுவும் புஸ்ஸி ஆனந்த் அமைச்சிருக்காரு. இதை எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள், விஜயோட அப்பா அவர்களே வெளியே வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. இதை வந்து அப்பட்டமாக போட்டு உடைச்சிருக்காரு. இதுதான் விஜய் மக்கள் இயக்கம். அங்கே எந்த விதமான ஒரு அறச்சிந்தனை, நல்ல அரசியல், கிளீன் கவர்மெண்ட் கொடுக்கணுங்கிறதுக்குண்டான எந்த ஒரு அடிப்படையிலையும் அவங்க வளர்த்து எடுக்கப்படலை. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மழலையர் பாசறை, மாணவர் பாசறை, வழக்கறிஞர் பாசறை, வீரத்தமிழ் முன்னணி, சுற்றுச்சூழல் பாசறை, இந்த மாதிரி பல பாசறைகள் முழுக்க முழுக்க மக்களுக்காகவும் இந்த நம்ம வாழ்கிற பூமிக்காகவும் நம்ம இருக்கிற களத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்காகவும் செயல்படுறதுக்காக ஒவ்வொரு பாசறையும் பார்த்து பார்த்து உருவாக்கி செதுக்கி இவன்கிட்ட கொடுத்தா இந்த வேலையை முடிப்பான்டா அப்படின்னு நினச்சி கொடுத்த பாசறைகள், அவங்களோட தலைமைகள்லாம், அதாவது அண்ணன் செந்தில்நாதன், அக்கா வெண்ணிலா தாயுமானவன், அக்கா சுனந்தா தாமரை செல்வன், நம்ம அண்ணன் சாட்டை துரைமுருகன், அண்ணன் தம்பி இடும்பவனம் கார்த்தி, எல்லாரையும் நம்ம பார்க்குறோம்ல. இவன்கிட்ட இந்த விஷயத்தை கொடுத்தா முடிச்சு தள்ளிடுவான்டா, சாட்டையிட்ட கொடுத்தா விஜயை தரமட்டம் ஆக்கிடுவான்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த அந்த யாருக்கால அது முடியும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து கொடுக்குறாரு இல்லையா, அதுதான் லீடர்ஷிப் கெப்பாசிட்டி. இப்போது விஜய்னால நாம் தமிழர் கட்சிக்கு என்ன லாபம் அப்படின்னா, அவர் களத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டரை ஹெவியாக உருவாக்க முடியுது. கூட்டத்தை கூட்டி திமுக வந்து தீய சக்தி, திமுக தப்பு அப்படிங்கிறத சொல்றாரு. அவர் அதை எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, அவங்க திமுக அடுத்து ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிறது தான் அவரோட எண்ணம். அவர் ஆரம்ப கட்ட காலத்தில் அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்னு நினைச்சாரு. பாஜக கூட அவங்க கூட்டணி போயிட்டதுனால அவங்களால அந்த இடத்துல போய் செட்டில் ஆக முடியல. விஜய் இந்த களத்துக்குள்ள வந்து அவர் அப்படியே அதிமுகவோட ரோலை எடுக்கிறாரு. இன்னைக்கு சொன்னார்களே செஞ்சார்களா, சொன்னார்களே செஞ்சார்களா அப்படின்னு கேட்கும்போதே அப்படியே அவரை ஜெயலலிதாவாக பாவிக்கிறாரு, அந்த இடத்துல எடுத்து வைக்கிறாரு. நீங்கள் ஜெயலலிதாவுக்கு முன்னால் எப்படி ஊழக்கும்பிடு போட்டு நின்னீங்க அப்படிங்கிறத நாங்களும் பார்த்துருக்கோம். அதனால உங்களை ஜெயலலிதாவாக மக்கள் ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறது வந்து ஒரு நகைப்புக்குரிய ஒரு விஷயம்தான். ஆனால் நீங்கள் அதை முயற்சி பண்ணுறீங்க, நீங்கள் அந்த அதிமுகவோட ஸ்பேஸை கேப்சர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. செங்கோட்டையனாலேயும் அது உங்களுக்கு இன்னுமே ஒரு ஒரு அதிமுகவோட ஒரு போட்டி அதிமுக அப்படிங்கிற ஒரு முகம் உங்களுக்கு கிடைக்குது. அதை வந்து அவர் களத்துலேயும் அவரால் செயல்படுத்தி காட்ட முடியும். ஏன்னா அதிமுகவோட அதிருப்தி வேட்பாளர்களை அவர் இங்கே வந்து நிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர் பிரிக்க போகிறதே திமுகவோட எதிர்ப்பு வாக்குகளை அதிமுகலேருந்து பிரிப்பார். அதிமுகலேருந்து பிரித்து அதே மாதிரி அதிமுகவை வலுவிழக்க செய்வார். விஜய் கொஞ்சம் இருக்கிற வாக்கில் கொஞ்சம் வாக்கை பெறுவார். நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியின் அரசியலுக்கு உண்டான வாக்கு இந்த வாட்டி என்னென்ன பிரச்சனை எடுத்து வைக்கிறாங்க. அவர் நம்ம பறையர் தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகத்துக்கு இடஒதுக்கீடு அதிகப்படி கொடுக்கணும்னு சொல்கிறாரு, அதுக்குண்டான வாக்குகள், பாரதி மூலமாக பிராமண வாக்குகள் அவங்களுக்கு தேர்தல் நிற்க பங்களிக்கிறாரு, அந்த வாக்குகள். அதே மாதிரி ஒவ்வொரு இஸ்லாமிய கிறிஸ்துவ சபைகள்லையும் போய் அவர் அவங்கள்ட்ட எனக்கு தமிழனா நினச்சா எனக்கு வாக்கு போடு, கொஞ்சம் வீரமாக போடு, மதத்தை பார்க்காத, மதத்தை தாண்டி வா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அது போக இதுவரைக்கும் அரசியல் அதிகாரம் பிரதிநிதித்துவம் இல்லாத சமூகங்களை ஒன்றிணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. இந்த மாதிரி பல்வேறு கூறுகளில் அரசியல் எடுத்துகிட்டு போகிறாரு. மக்களோட மக்களை நிற்கிறார் ஒவ்வொரு பிரச்சனையிலையும். அந்த ஒவ்வொரு வாக்கையும் நம்ம வந்து எப்படி தேடி தேடி போய் எடுக்கலாம் அப்படிங்கிறத களத்தில் தம்பிகள் தங்கைகள் எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட பேச்சில் ஒரு உண்மை இருக்குது, அது இன்னொரு உள்ளத்தை போய் தொடுது, அது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ ஒரு தங்கை தாரிகா பேசினாலோ, தங்கை ஃபாத்திமா ஃபர்கானா பேசினாலோ, இல்லை தம்பி அபுபக்கர் பேசினாலோ இல்லை இடும்பன் பேசினாலோ யார் பேசினாலும் அது இன்னொரு உள்ளத்தை போய் தொடுது. ஆனால் தவெக கட்சியிலேருந்து யார் பேசினாலும், விஜய் தலைமையிலிருந்து கீழே வரைக்கும் யார் பேசினாலும் அது ஒரு ஸ்கிரிப்டட் ஸ்பீச்சாக ஏதோ ஒரு முட்டு கொடுக்குற ஸ்பீச்சாக தான் நமக்கு தெரியுதே தவிர உள்ளத்துலேருந்து வர வார்த்தைகள் உண்மையான வர வார்த்தைகளே இல்லை. அது முழுக்க முழுக்க ஏதோ மலுப்புவாதமாகவும் ஒரு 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 முட்டு கொடுக்குற வாதமாகவும் தான் இருக்கே தவிர உங்களுக்கு மக்கள் அரசியல் அவங்க பேசுகிறாங்கன்ற என்னால் இது வரைக்கும் உணர முடியல. யாராவது உணர்ந்திருந்தீங்கன்னா சொல்லுங்கள். அப்போது இந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்கள்லாம் பெரிய முட்டாள்கள்லாம் கிடையாது. அவங்க அதிமுக திமுக அவங்க ஆதரவு அளிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அதுக்குண்டான ஏதோ ஒரு ஆதாயம் இருக்குது, அதனால தான் அழிக்கிறாங்க. அதே மாதிரி திமுக அதிமுக காரங்கள்ட்ட இருந்தே பழைய திமுக அதிமுக காரங்க ஒரு கட்சியில் ஈடுபாடாக இருந்தாங்கன்னா அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஒரு 40, 45, 50 வயசுக்கு மேலே அவங்க வந்து அந்த சிந்தனையை மாற்றிட்டு வெளியே வர்றது மேபி ஒரு 65, 60, 65, 70 வயசுக்கு மேலே வேணால் சரி இவ்வளோ நாள் இருந்துட்டு வேற போடலாமே அப்படிங்கிற மாற்றி போடுவாங்களே தவிர அவங்களுக்கு இந்த கட்சினால ஆதாயம் கிடைக்கக்கூடிய வயசில் இருக்கிற வரைக்கும் ஒரு 40லேருந்து 60 வயசில் இந்த கட்சினாலேயோ இல்லை அவங்க ஏதாவது ஒரு அனுகூலம் பெற்றிருப்பாங்க அந்த இடத்துல, இல்லை அந்த அரசியல்னால அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் இருந்திருக்கும், அதனால அவங்க தொடர்ச்சியாக அந்த கட்சிக்கு தான் வாக்களிப்பாங்க. அதை அந்த இடத்துல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கிறவங்களாம் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்களிப்பாங்க. அது எங்கேருந்து வருதுன்னா மழலையர் பாசறையிலேருந்து, மாணவர் பாசறையிலேருந்து, இளைஞரணி பாசறையிலேருந்து அப்படியே நமக்கு வந்து நம்மளோட வாக்களை நம்ம அறுவடை பண்ணி விதைத்து அறுவடை பண்ணி எடுத்து வந்துக்கிட்டு இருக்கோம். இதில் எந்த ஒரு சேதாரமும் வரப்போகிறதில்ல. ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அவர் வந்து நிற்கும் போது நம்ம இது வரைக்கும் திமுகவை விமர்சிக்கும் போது எரும மாட்டில் மழை பெஞ்ச மாதிரி போயிட்டு இருந்தவங்க இன்னைக்கு விஜயை வந்து நிற்கும் போது நம்ம எடுத்து வைக்கிற விமர்சனம் விஜய் மேலே வச்சாலும் சரி, நான் திமுக மேலே வச்சாலும் சரி, அது பெரிய அளவில் வெளியே போய் சேருது. நாம் தமிழர் கட்சியோட கொள்கை வெளியே பேசுறது, நாம் தமிழர் கட்சியோட அரசியல் வெளியே பேசுறது. அண்ணன் முன்னாலே சொல்லியிருக்காரு, நாம் தமிழர் கட்சியை நீ தவிர்த்து போகலாம், ஆனால் நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்கக்கூடிய அரசியலை தவிர்த்து நீ போக முடியாது. இன்னைக்கு பெரியாரின் கடப்பாறையை தூக்கிட்டு வர்றேன்னு விஜய் சொன்னார் அப்படின்னா, கடப்பாறைங்கிற வார்த்தையை தமிழ்நாட்டில் கடந்த ஒரு வாரத்தில் யார் பயன்படுத்துகிறான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா யாருக்கு உண்டான பதில் அவர் சொல்லியிருக்காருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் திராவிடத்துக்கு உண்டான வாக்குகள் மூன்று சிதற போகுது. திமுக, அதிமுக, தவெக. தமிழ் தேசிய மக்களுக்கு உண்டான ஒரே கட்சி, ஒரே நம்பிக்கை. அடுத்த ஒரு 100, 200, 300, 400, 500 ஆண்டுகளுக்கு அசைக்க முடியாத ஒரு கொள்கை தமிழ்நாட்டில் இருக்க போகுது அப்படின்னா அது தமிழ் தேசிய கொள்கை, நாம் தமிழர் கட்சி. கவலையே படாதீங்க, வலுப்பற்றிக்கிட்டே இருக்கோம். வாழ்க வளத்துடன்.